ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வச்சு நான் எழுதின ஒரு குறுநாவல் தான் இந்த ஒரு லவ் ஸ்டோரி. நான் முதல் தடவை ட்ரை பண்ண இந்த குறுநாவல் படிச்சுட்டு நிறைய நண்பர்கள் நல்லா இருக்குது அப்படின்னு பாராட்டியிருந்தாங்க. இது என் பக்கம் சேனல் வியூவர்ஸுக்கும் பிடிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இதை ஆடியோ ஃபார்மேட்டுக்கு மாற்றியிருக்கேன். கேட்டுட்டு உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்குங்க. நீங்கள் முதல் தடவை இந்த யூடியூப் சேனலுக்கு வரீங்கன்னா என்னோடய பேர் இளையராஜா. இது என்னுடைய Audio Blog. இங்கே நான் எழுதுகிற சிறுகதை, தொடர்கதை, பதிவுகள் எல்லாத்தையும் ஆடியோ ஃபார்மேட்டில் ரிலீஸ் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஆடியோ ஃபார்மேட்டில் ஸ்டோரிஸ் கேட்க பிடிக்கும் அப்படின்னா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு லவ் ஸ்டோரி பகுதி 10. தினமும் அவளுக்கு good morning, good evening, good night தவறாமல் வாட்ஸ்அப் செய்தான். அவளிடமிருந்து பதிலை எதிர்பார்க்கவில்லை அவன். ஒருவேளை அவள் அவனை பிளாக் செய்துவிட்டால்? அப்படி எதுவும் அவள் செய்துவிடக்கூடாது என்பதால் குட் மார்னிங் போன்ற வகையறாவை தவிர ஒரு வார்த்தையையும் அவளுக்கு அனுப்பவில்லை. அவளுடைய ப்ரொஃபைல் பிக்சரை சேமித்து வைத்து தினமும் குறைந்தபட்சம் 50 முறையாவது பார்த்து கொண்டிருந்தான். எப்போதும் போல் ஞாயிற்றுக்கிழமையான அன்றும் குட் மார்னிங் ஒன்றினை அவளுக்கு அனுப்பி வைத்தான். ஒரு மணி நேரம் கடந்திருக்கும். டிங் என ஒலி எழுப்பியது அவனது மொபைல். எடுத்து பார்த்தவனுக்கு பேரானந்தம். Good morning, have a nice day, message from darling. ஆம், அந்த பெயரில்தான் அவளது எண்ணை சேமித்து வைத்திருந்தான். அவளிடமிருந்து பதில் வந்த பிறகு எப்படி பேசாமல் இருப்பது? Hi Rekha, how are you? That's my question Vinod, how are you? I am feeling great from last week. Good, get well soon. இப்படித்தான் சம்பிரதாயமாக தொடங்கியது அவர்களின் பேச்சு. பிறகு தினமும் தொடர்ந்த உரையாடல்கள் மூலம் தொலைவிலிருந்து பார்த்தபோது அவன் நினைத்த ரேகாவிற்கும் அவளோடு பேசிய பிறகு தெரிந்து கொண்ட ரேகாவிற்கும் நிறைய முரண்கள் இருப்பதை புரிந்து கொண்டான். வாழ்வின் அழகே தவறாமல் நிகழும் முரண்பாடுகள்தான் எனும்போது இதை மட்டும் அவன் குறை கூறுவானா? முன்னை விடவும் பல மடங்கு அவளை பிடித்து போயிருந்தது அவனுக்கு. பிறவியின் பயனே அவளை சேர்வதில்தான் உள்ளது என்பதாக அவனுக்கு தோன்றத் தொடங்கியது. வாங்க போங்க எனும் பன்மையெல்லாம் முடிந்து போய் வா போ என்றழைத்து பேசும் நெருக்கம் அவர்களுக்கிடையே முளைத்திருந்தது. அந்த நெருக்கத்தினை தான் உணரும் அளவிற்கு அவள் உணர்கிறாளா எனும் கேள்வி வினோத்தின் மூளையை அரித்து கொண்டே இருந்தது. அவளிடம் பேசிக்கொண்டே இருப்பதும் அவளை பற்றி யோசித்து கொண்டிருப்பதுமே அவனை அத்தனை உயிர்ப்புடன் வைத்திருந்தது. மருந்து மாத்திரைகளின் உதவி இல்லாமலே காயங்கள் அவனிடமிருந்து விலகி கொண்டிருந்தன. ஒரு நாள் இரவு 10:40 கடந்தும் அவர்களின் வாட்ஸ்அப் உரையாடல் தொடர்ந்து கொண்டிருந்தது. அம்மா, அப்பா, தங்கை அனைவரும் தூங்கிவிட வினோத் மட்டும் அவனுடைய அறையில் இன்னும் முழுதாக குணமாகாத காலுக்கு தலையணையை முட்டு கொடுத்தபடி அவளோடு பேசிக்கொண்டு படுத்திருந்தான். இனி நிச்சயம் கோபப்பட மாட்டாள் எனும் நம்பிக்கையில் அவளிடம் அது குறித்தான பேச்சை தொடங்கினான். ரேகா, நான் எழுதின கவிதையெல்லாம் படித்ததானே? பிடிச்சிருந்ததா?
டார்லிங் டைப்பிங் நீண்ட நேரம் இப்படியே காட்டிக் கொண்டிருந்தது. என்ன இவ்வளோ நேரம் டைப் பண்ணுறா? முட்டைக்கண்ணி ஏதும் திட்ட போகிறாளா? ரொம்ப சுமாராக தான் இருந்தது. மோஸ்ட்லி மொக்கையாக தான் இருந்தது. இதை எப்படி தைரியமாக கவிதைன்னு சொல்கிற நீ? படித்துவிட்டு மனம் விட்டு சிரித்தான். அவளது குறும்பினை மிகவும் ரசித்தான். அவள் இத்தனை சுட்டியாக இருப்பாள் என சிறிதும் அவன் நினைக்கவில்லை. கவிதையெல்லாம் மொக்க என்று விளையாட்டாக தான் சொல்லியிருப்பாள் என்றும் அதுவே உண்மையாக இருக்க வேண்டும் என்றும் வேண்டிக்கொண்டு அவளுக்கு பதில் அனுப்பினான். நிஜமாவா? ஒன்று கூட உனக்கு பிடிக்கலையா? ஒன்று நல்லா இருந்தது. எது? என் அத்தனை அறிவும் மொத்தமாய் போனது உன்னை கண்ட அந்த நொடி முதல். இது உனக்கு பிடிச்சிருந்ததா? ஆமாம். ஏன்? உனக்கு அறிவில்லைன்னு உண்மையாக சொன்னல, அதுதான். ஆங்கிரி ஸ்மைலை அனுப்பினான். அவளை பற்றிய அத்தனை விஷயங்களையும் வினோத் தெரிந்து கொண்டான். பிடித்த திரைப்படம், படித்த புத்தகங்கள், பிடித்த விளையாட்டு, ரசித்து கேட்கும் இசை, சர்ச் செல்லும் நாட்கள், குடும்பத்தோடு சென்ற சுற்றுலா, உயிர் தோழிகளும் அவர்களுடன் செய்த சேட்டைகளும், அம்மாவின் கைப்பக்குவத்தில் பிடித்த உணவு, அவளுக்கு சமைக்க தெரிந்த பதார்த்தங்கள், ஒரே பிள்ளையான அவளுக்கு கிடைத்த பெற்றோரின் அன்பு, தோழியைப் போல் பழகிடும் அம்மா, எப்போதும் எல்லா காரியங்களிலும் தைரியமும் நம்பிக்கையும் கொடுத்திடும் அப்பா என ஒவ்வொன்றையும் அத்தனை கவனத்துடன் கேட்டுக்கொண்டான். எத்தனை நாட்கள் ஆசை இது! அவளை முழுதாக தெரிந்து கொள்ள வேண்டும், அவளை அவளை விடவும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அவனது பேராசை கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேறிக்கொண்டே வந்தது. விபத்து நடந்து 2 மாதங்கள் முடிந்திருந்தன. அவன் எதிர்பார்த்தது போலவே நன்றாக எதையும் தாங்கிக் கொள்ளாமல் நடக்க முடிந்தது. வீட்டாரின் அனைத்து அறிவுரைகளையும் பொறுமையாக கேட்டுக்கொண்டு இரவு சென்னைக்கு பேருந்து ஏறினான். தான் கிளம்பிவிட்டதாக அவளுக்கு வாட்ஸ்அப் செய்தான். அவள் ஆன்லைன் வரவில்லை. அவனது தகவல் ப்ளூ டிக்குக்கு மாறியதா என ஒவ்வொரு 2 நிமிடங்களுக்கும் பார்த்து கொண்டே இருந்தான். உறக்கம் வரவில்லை. நாளை அவளை பார்க்கப் போகிறோம் என்ற குறுகுறுப்பும் தவிப்பும் அவனை தூங்கவிடவில்லை. அவளோடு வா போ என்று உரிமையாக பேசத் தொடங்கியதற்கு பிறகு நடக்கவிருக்கும் முதல் சந்திப்பு. என்ன பேசுவது? எப்படி தொடங்குவது? அவனது மூளைக்குள் ஒரு பெரும் உரையாடலை நிகழ்த்தினான் அவளோடு. திக்காமல் இப்போது யோசித்ததை எல்லாம் பேசிவிட வேண்டும். இருட்டில் கடந்து போகும் மரங்களையும் கட்டிடங்களையும் ஜன்னல் வழியே பார்த்து கொண்டே வந்தவன் தன்னையும் அறியாமல் உறங்கிய பிறகு "one message received from darling" என்றது அவனது மொபைல். விபத்து ஏற்படுத்திய எந்த பாதிப்பும் இல்லாமல் மீண்டு வந்திருக்கும் வினோத்தை கண்டு சந்தோஷமடைந்தான் மகேஷ். கட்டிப்பிடித்து வரவேற்றான். இருவரும் குளித்து முடித்து உடை மாற்றிக்கொண்டு ஹோட்டல் சென்றனர். பிறகு வழக்கமாக செல்லும் டீக்கடைக்கு பைக்கை விரட்டினான் மகேஷ். அதுவும் முடிந்த பிறகு வினோத்தை அவனது அலுவலக வாசலிலே இறக்கிவிட்டு சென்றான் மகேஷ். அவனுடைய ப்ராஜெக்ட் செக்ஷனுக்குள் நுழைந்தான். ஒவ்வொருவரும் அவனை சூழ்ந்து கொண்டு நலம் விசாரித்தார்கள். அடிபட்ட இடங்களையும் அது ஏற்படுத்திய தழும்பையும் கண்டு ஆச்சரியப்பட்டார்கள். விபத்து நடந்த விதத்தை அவனை சொல்ல சொல்லி அந்த துயரத்திற்காக மீண்டும் வருந்தினார்கள். எல்லோரும் தத்தமது இருக்கைக்கு சென்ற பிறகு வினோத் மேனேஜர் விஜயை அவனுடைய கேபினுக்கு சென்று பார்த்து சிறிது நேரம் பேசிவிட்டு வந்து அவனுடைய இருக்கையில் அமர்ந்தான். அருகில் இருந்த மதன் ஆரம்பித்தான். என்னடா, எதுவும் பிரச்சனை இல்லைல்ல? அதெல்லாம் ஒன்றும் இல்லை மச்சி, I am totally perfect என உற்சாகமாக பதிலளித்தான் வினோத். பிறகு ரேகா பற்றி பேசினான். அவள் குறித்து ரசித்து ரசித்து பேசியதை கவனித்த மதன் கொஞ்சம் சீரியஸான முகத்துடன் சொன்னான். மச்சி, மச்சி, நீ ரொம்ப ஆழமாக இறங்கிட்ட, பார்த்துக்கோ, அப்புறம் அவன் இல்லைனா பின்னாடி ரொம்ப கஷ்டப்படுவ, ஓ நல்லது தான் சொல்கிறேன். மதன் சொல்வது வினோத்திற்கு புரியாமல் இல்லை. அவளிடமிருந்து விலகுவது அல்லது அவளை தவிர்ப்பது என்பது இனி அவனால் முடியும் என அவனுக்கு தோன்றவில்லை. மதன் சொல்வதைப் போல் வினோத் அவளோடு வெகு தூரம் சென்றிருந்தான். தொடங்கிய இடத்திற்கு திரும்பி வருவது என்பது இயலாத காரியம். காதல் வேண்டாம் என்பதிலேயே அவள் கடைசி வரை உறுதியாக இருந்துவிட்டால்? அந்த கேள்விக்கு பதில் தேடுவதை அவன் தவிர்த்து கொண்டே வந்தான். 2 மாத விடுமுறையின் காரணமாக படிக்கப்படாமல் இருந்த அத்தனை மெயில்களையும் பொறுமையாக படித்தான். பிறகு மதனிடமும் டிஎல் அஜயிடமும் ப்ராஜெக்டின் தற்போதைய நிலை குறித்தும் 2 மாதங்களில் ப்ராஜெக்டில் நடந்த ஒவ்வொரு தகவல்களையும் கேட்டு தெரிந்து கொண்டான். லஞ்ச் டைம் நெருங்கி கொண்டிருந்த போது வினோத்தின் மொபைல் சைலண்ட் மோடில் அதிர்ந்தது. திரை டார்லிங் என்று காட்டியது. ஆர்வத்துடனும் சின்ன பதட்டத்துடனும் ஆன் செய்தான். செவிகளில் இனிப்பாக இறங்கியது அவளது குரல். வினோத், சொல்லு ரேகா. நான் கேன்டீனில் தான் இருக்கேன், வரியா? 2 மினிட்ஸ் வந்துடுறேன். ஓகே. மதனிடம் சொல்லிக்கொண்டு அவசர அவசரமாக வெளியே வந்தான் வினோத். கேன்டீன் செல்லும் வழியில் ரெஸ்ட் ரூமுக்குள் நுழைந்தான். முகம் கழுவி தலைவாரி கொண்டு வந்தான். கேன்டீனுக்குள் முழுதாக நுழையும் முன்பே அவளை தேடத் தொடங்கின அவனது கண்கள். சுவர் ஓரமாக 2 பேர் அமரும் டேபிள் ஒன்றை தேர்ந்தெடுத்து அமர்ந்திருந்தாள். பிங்க் நிற சுடிதாரில் உள்ளே நுழையும் அவனை பார்த்து சிரித்தாள். அவளை நோக்கி நடந்தவனின் கால்கள் அவனது பதட்டத்தை அப்பட்டமாக கூறியது. கால்களுக்கு கீழே பூமி நழுவுவதைப் போல ஒரு பிரம்மை. அவளை பார்த்து கொண்டே நடந்தவன் கடைசியாக அவள் அமர்ந்திருந்த டேபிள் முன்னே நின்றான். அவனை பார்த்தவள் சிநேகமாக சிரித்தாள். பதிலுக்கு அவன் வெளியே சிரித்தாலும் உள்ளே அவனது மூளை அவளுக்காக அவசரமாக சில வார்த்தைகளை உற்பத்தி செய்து கொண்டிருந்தது. புகைப்படமாக மனதில் பதிந்து விட்டதடி எனக்காக நீ புன்னகைத்த இந்த அழகிய தருணம். தொடரும்.